வணக்கம் நேயர்களே. ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கப்பட வேண்டும்? அடிப்படை ஜோதிடம் படித்து முடித்த மாணவர்கள் அடுத்து உயர்நிலைக்கு உள்ளே நுழைவீர்கள், பலன் எப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு தீவிரமான ஒரு விஷயத்துல இருப்பீங்க. இப்போ ரொம்ப சுலபமான ஒரு வழிமுறை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். உயர்நிலை உள்ளே வந்திருப்பவர்களுக்கு பலன் சொல்லணும், தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு. இப்போ லக்னம், லக்னம்னா என்னன்னு உங்களுக்கு அடிப்படையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்கிட்ட வாட்ஸ்அப் வழி படித்தவங்களும் சரி, நீங்கள் நேரடியாக பயிற்சி படித்திருந்தாலும் சரி, உங்களுக்கு தெளிவாக புரியும். லக்னம் என்பது நிறம், குணம், தோற்றம், செயல்பாடு. லக்னம் என்பது நிறம், குணம், தோற்றம், செயல்பாடு. ஜாதகர் எப்படி இருப்பார், அவர் குணம் எப்படி இருக்கும், அவர் செயல்பாடு, இதை மாதிரியான விஷயங்கள். அவரோட உயிர், லக்னம் என்பது உயிர் அப்படின்னு எடுத்துங்க. சந்திரன் இருக்கு இல்லையா, ராசி, ஜென்ம ராசின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து உடல் அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ லக்னம் உதாரணத்துக்கு இப்போ ரிஷப லக்னம் கொடுக்குறாங்க, ஒரு பார்வைக்காக ரிஷப லக்னம் கொடுக்குறேன். இப்போ முதல்ல ஜாதகம் எப்படி பார்க்கணும்னா, எடுத்த உடனே லக்னம் மற்றும் எட்டாம் பாவகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். லக்னமும் எட்டாம் பாவமும் ஆய்வு செய்யப்பட வேண்டும். இப்ப இந்த வீட்டு அதிபதி சுக்கிரன் ஒருவேளை இங்கேயே ஆட்சி பெற்றிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம், சரிங்களா? அப்போ லக்னாதிபதி ஆட்சிப்பா உச்சம். அப்போ ஜாதகர் இங்கே ஜாதகர் இங்கே வலுத்து விடுகிறார், சரிங்களா? இப்போ லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி. சரி, அதே லக்னாதிபதி இப்போ உதாரணத்துக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோம். அதே லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார் என்றால் ஜாதகர் சிறந்த ஒரு செயல்பாட்டிலே பாருங்க, ஆட்சியை விட உச்சம் அப்படின்றது போல உச்சத்தை விட ஆட்சி தாங்க சிறப்பு. பொதுவாக வந்து நிறைய பேர் உச்சம் தான் சிறப்புன்னு நினைச்சிட்டு இருப்போம். அப்போ பொதுவாக ஆட்சி தான் ரொம்ப சிறப்பு. தன்னோட சொந்த வீடு அப்படின்றது தான் ரொம்ப விசேஷமான ஒரு அனுகூலமான பாதுகாப்பான அமைப்பு ஜாதகருக்கு எப்பவுமே, சரிங்களா? அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தாலே அது வந்து அது உச்சம், அதே நேரத்தில் நீசம் அப்படின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ அவர் தன்னுடைய நீச வீட்டையும் பார்ப்பார். எப்பவுமே உச்ச கிரகம் என்ன செய்யும்? தன்னுடைய நீச வீட்டை பார்க்கும். நீச கிரகம் தன்னுடைய உச்ச வீட்டை பார்க்கும். அப்படின்னா என்னன்னா, அது தன்னுடைய நீச சுபாவத்தையும் அடைந்தவராக இருப்பார். ஒரு சின்ன சின்ன கசப்பான உணர்விலேயே இருப்பார். அதனால தான் ஆட்சி என்பது ரொம்ப சிறப்புன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அடுத்தபடியாக இப்போ எட்டாம் பாவத்துக்கு வருவோம். இப்போ இது லக்ன பாவம் ஒன்று, இதற்கு ரிஷபத்திற்கு எட்டாம் பாவகம் தனுசுவாக வரும். அப்ப அந்த வீட்டு அதிபதி குரு. இப்போ குரு ஆட்சி உச்சம் பெறுவது ஜாதகருக்கு அந்த லக்ன வலிமையோடு சேர்த்து ஆயுள் பலமும் வலுக்கிறது. எனவே பொதுவாகவே ஆட்சி உச்சம்னா என்னன்னு தெரியும், சரிங்களா? ஒரு கிரக பலம்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஜாதக பலன் உள்ளே வருவதற்கு இன்னும் பல சூட்சமும் இருக்கு, சரிங்களா? அப்போ குரு ஒருவேளை இங்க உச்சமாக இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்குவோம்.
எட்டாம் அதிபதி. அப்போ ஆயுள் தீர்க்கம், ஆயுள் பலம் அனுகூலமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இதே இடத்துல ஒருவேளை ராகு இருக்கிறார், குருவோடு இணைஞ்சிருந்தாலோ இல்லை ராகு குருவை நோக்கி சென்றாலோ அப்ப என்ன ஆகிடும்னா ஆயுள் பலம் என்பது ஜாதகருக்கு கொஞ்சம் ஆயுள் பலம் அப்படின்றத விட யார் உடல் தேக ஆரோக்கியம் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எண்பது வருஷம் வாழ்கிறாருன்னா பத்து வருஷம் ஆயுள் பலமானது குறையும், ரொம்ப குறைஞ்சிடும்னு எடுத்துக்கூடாது. அந்த மாதிரி ஒன்று அமைப்பு. ஸோ ஏன் அவர் வந்து எண்பது வயது இல்லை அறுபதுக்குமே அறுபது எண்பது வயது அப்படின்ற ஒரு அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் சரிங்களா இருக்கும் பொழுது லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருப்பதும் எட்டாம் அதிபதி பலமாக இருப்பதும் ஜாதகர் நிச்சயமாக தீர்க்க ஆயுள் சொல்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல அனுகூலமான அமைப்பை அடைவார். எப்பவுமே ஒரு ஜாதகத்தை எடுத்தால் லக்னத்தையும் எட்டாம் பாவத்தையும் பார்க்க வேண்டும். இது பராசர முனிவரே தன்னுடைய சிறப்பாக சொல்லியிருக்கிறார் தன்னுடைய நூலில், சரிங்களா? அப்போ பாரம்பரிய முறையில ஒரு ஜோ ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்ன வலிமை எட்டாம் பாவ வலிமை மிக முக்கியம். இதற்கு பிறகுதான் ஜாதகர் என்ன கேள்வி கேட்கிறாரோ அதற்குண்டான விஷயத்தை பார்க்க வேண்டும். ஜாதகருக்கு வருமானம் எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறாருன்னா உடனே என்ன செய்வோம், லக்னத்துக்கு இரண்டு பதினொன்னா பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி வலிமை பார்த்தாச்சு, ஆயுள் பலத்தை பார்த்தாச்சு, நல்லா இருக்குது. ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன். இப்போ உதாரணத்துக்கு புதன் இங்கேயே இருக்கிறாருன்னு எடுத்துக்கோங்களேன், ஆட்சி ரொம்ப விசேஷம், சரிங்களா? ஒருவேளை புதன் இங்கே இருக்கிறார் என்றாலும் இங்க வந்து என்ன ஆயிடுது, இங்க வந்து ஆட்சி. நான் இப்ப என்ன சொல்லியிருக்கேன், ஆட்சி ரொம்ப சிறப்புன்னு சொன்னேன்னா இங்க பாருங்க, இங்க நீசம் அடைந்து விடுகிறார். இந்த நீசம் அடைந்ததுனால உச்சம் பெற்ற சுக்கிரன் உடன் இணைந்திருப்பதால் நீசபங்கம் அடைந்து விடும். புதன் வந்து நீசபங்கம் அடையுது, அதனால வந்து அவருக்கு வருமான பிராப்தம் லாபம் அனுகூலம் சிறப்பாக கிடைச்சிரும். ஆனால் நீசம் பெற்ற கிரகம் ஒரு உச்சம் பெற்ற கிரகத்தோடு இணைஞ்சதுனால ஜாதகருக்கு சில அவப்பெயர்களும் கெட்ட பெயர்களும் வரும் அந்த வருமானம் சார்ந்த விஷயத்திலே. அப்போ சில சங்கடங்களும் சந்திச்சுதான் அவர் வருமானத்தை சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். இது போல பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் வழி ஜோதிட பாடத்துல தாராளமா இணைஞ்சிக்கலாம். இதே போல போர்டு போட்டு அழகாக ஒவ்வொரு பதிவாக நான் ரெடி செய்து அதாவது எடுத்து வைத்திருக்கிறேன். நீங்க என்னோட வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணீங்கனாலும் இல்லை இதே தொலைபேசி எண்ணில் என்னை தொலைபேசி வழியாக என்னை தாராளம் நேரடியாக அழைக்கலாம். ஜோதிடம் ஜோதிடம் படிக்க விருப்பம் உள்ளவர்கள், அதாவது உயர்நிலை படித்து இன்னும் ஜாதக பலன் சொல்ல வரலன்னு நினைக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் வழி பாடத்துல தாராளமாக இணைஞ்சு நீங்க ஜோதிட பாடம் சிறப்பாக படிக்கலாம். இதுவரைக்கும் என்னிடம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் நேரடி பயிற்சியாகவும் வாட்ஸ்அப் வழி பயிற்சியாகவும் ஜூம் கிளாஸ் வழியாகவும் படித்து ஜோதிட பலன் ஜாதக பலனை சொல்லிட்டு வராங்க. நிறைய பேர் வீட்டில இருந்தும் சொல்றாங்க, சில பேர் ஆன்லைன் வழியாகவும் சொல்லி கொண்டு வருகிறார்கள், ஒரு அலுவலகம் வைத்தும் பலன் சொல்லி கொண்டு வருகிறார்கள். என்னிடம் படித்து முடித்த மாணவர்கள் நான் வந்து பத்து வருஷமாக பத்து வருஷத்துக்கு மேலே சொல்லலாம் இந்த ஃபீல்டில் இருக்கிற அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் ஜோதிஷ வித்யாபதி ஜாதகம் சொல்லி கொடுப்பவராகவும் ஜாதகம் பார்ப்பது ஆன்லைன் வழி ஜாதக பலனும் சொல்லிட்டு வரேன். எண் கணிதம் தொலைபேசி எண்களை சிறப்பாக அமைத்து கொடுப்பதும் வாஸ்து முறை வீடு வாசல் அளவு இதையெல்லாம் திருத்தி கொடுப்பதும் எல்லா விஷயங்களும் செய்து கொண்டு வருகிறேன். என்னோட யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்க வீடியோ பிளேலிஸ்ட்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். எவ்வளோ நாள் நான் நடத்திட்டு வரேன்றது உங்களுக்கு புரியும். புதிய நேயர்கள் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் கிளிக் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்க. வாட்ஸ்அப் வழி ஜோதிடம் படிக்கும் மாணவர்கள் என்னை வாட்ஸ்அப்பில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.